கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் அரியனப்பள்ளி கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு முதல் முறையாக எட்டு கிராம் தங்க நாணயம், பரிசுத்தொகை மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் அரியனப்பள்ளி கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவினை வசந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, காவேரிப்பட்டினம், பர்கூர், கப்பல்வாடி, மல்லபாடி, ஒசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தர்மபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது கன்றுகள் பங்கேற்றிருந்தன. வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் முறையாக எட்டு கிராம் தங்க நாணயம் மற்றும் பரிசு தொகை பரிசாக வழங்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர்.
நூத்தி அறுபத்தி ஏழாம் நம்பர் சென்ற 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 சிறப்பு ஓடிய நேரம் எந்த காரு அட்டகாசமாக சூளகிரி விஜய் தேவி சென்ற நூத்தி நாற்பது நம்பர் ஆளை ஓடுகின்ற காலை நூத்தி நாற்பது நம்பர் ஆளை சின்ன ஏழு ஜீரோ ஒன்பது ஏழு ஜீரோ ஒன்பது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.